तापापासून सदया करा रक्षण गुरुराया, सत्कृपेची शीतळ छाया आहे आपुली लोकोत्तर.
இந்த ஓவியின் பொருளாவது, ஓ குருராயா, கதிரவனுடைய அக்கடுமையான வெக்கையிலிருந்து கருணைகூர்ந்து எங்களை காத்தருள்வீராக. தங்கள் நல்லருளின் குளிர்நிழல் இவ்வுலகிற்கு அப்பாற்பட்ட தன்மையுடையது அன்றோ என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் கூறுகின்றார். சென்ற ஓவியில் குளிர் தரும் மரம் என்று பாபாவை வர்ணித்த தாஸ்கனு இந்த ஓவியில் அந்த நிழலை ஆகே ஆப்புலி லோகோத்தர என்று வர்ணிக்கிறார். இங்கு லோகோத்தர என்ற சொல்லுக்கு லோகத்திற்கு அப்பாற்பட்ட, அதாவது மறு உலகத்திற்கு உதவும் தன்மையுடையது என்று பொருள்படுகிறது. அதே சமயம் லோகத்தை உத்தரிக்கக்கூடிய, உலகை கடை தேற்றக்கூடிய என்றும் பொருள் உண்டாகின்றது. ஆக இவ்வுலகம் மறு உலகம் இரண்டிற்குமே ஒரு நன்மையை செய்யக்கூடியதாக பாபா விளங்குகின்றார் என்பது ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்களால் இந்த ஓவியின் வாயிலாக குறிப்பிடப்படுகின்றது. ஜெய் சாய்ராம்.